Welcome to Kumar T N P S C Academy. Friends, அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு வரலாறு டாப்பிக்கை பார்க்க போகிறோங்க. எங்கேருந்து பார்க்க போகிறோம்னா ஆறாம் வகுப்பில் வரலாறு புத்தகத்தில் குப்தர்களை பற்றி கொடுத்துருக்காங்க, அதை நம்ம பார்க்க போகிறோம். இந்த குப்தர்கள் அப்படிங்கிற டாபிக் வந்து டிஎன்பிஎஸ்சியுடைய சிலபஸில் இருக்கிற நியூ சிலபஸ் மற்றும் பழைய சிலபஸ் ரெண்டுலேயுமே இருக்குது. இந்த டாப்பிக்லேருந்து கேள்வி தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. போன குரூப் ஃபோர் தேர்வில் கூட இந்த டாப்பிக்லேருந்து ஒரு கேள்வியை கேட்டிருந்தாங்க. அந்த அளவுக்கு முக்கியமான ஒரு டாபிக். இந்த டாபிக் வந்து ஸ்கூல் புக்கில் ரெண்டே ரெண்டு இடத்துல மட்டும் தான் இருக்குது. ஆறாம் வகுப்பில் இருக்குது, அதை விட்டால் பதினொன்றாம் வகுப்பில் இருக்குது. ரெண்டு இடத்துல இருக்கிறதையும் மறக்காமல் படிச்சுட்டு போங்க, லைன் பை லைன் படிச்சுட்டு போங்க. இந்த டாப்பிக்லேருந்து கண்டிப்பாக ஒரு கேள்வி அடுத்த தேர்வில் வரும், சரிங்களா? ஸோ ஸ்கிப் பண்ணிடாதீங்க, மறக்காமல் படிச்சிருங்க. இன்றைக்கி நம்ம ஆறாம் வகுப்பில் இருக்கிற குப்தர்களை மட்டும்தான் பார்க்க போகிறோம். பதினொன்றாம் வகுப்பில் இருக்கிற குப்தர்களை நம்ம அடுத்து செப்பரேட்டாக பார்க்கலாம். இந்த குப்தர்களை பற்றி படிக்கும்போது இது வந்து ஒரு கதை தான், சரிங்களா? வரலாறுன்னாவே ஒரு கதை தானே. இந்த கதையை அப்படியே ஒரு திரைப்படம் ஓடுற மாதிரி கவனிச்சிங்கன்னா உங்கள் மனசில் அப்படியே பதிஞ்சிரும். அதை விட்டுட்டு ஐயோ படிக்கணுமேன்னு நினச்சிங்கன்னா எல்லாமே மறந்துடும். ஸோ ஒரு ஸ்டோரியை பார்க்குற மாதிரி இந்த பாடத்தை படிங்க. இந்த குப்தர்களுடைய வரலாறு எப்போ தொடங்குதுன்னு பார்த்தீங்கன்னா கிபி மூன்றாம் நூற்றாண்டுடைய இறுதியில் தொடங்குது. கிபி மூன்றாம் நூற்றாண்டுனா நூற்றாண்டுன்னா என்னது? நூறாண்டு. அதாவது முந்நூறு ஆண்டு, கிறிஸ்து பிறந்து முந்நூறு ஆண்டுகளுக்கு பிறகு தான் இவங்களுடைய ஆட்சி தொடங்குது. அதாவது கிபி மூன்றாம் நூற்றாண்டுடைய இறுதியில் அப்போ இந்தியாவில் இருந்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா வட இந்தியாவை டாமினேட் பண்ணிட்டு இருந்தவங்க குசானர்கள். வட இந்தியாவில் பெரிய அரசர்களாக இருந்தாங்க. தென்னிந்தியாவில் இருந்தவங்க சாதவாகனர்கள். இவங்க ஆந்திராவை தலைநகராக வச்சு ஆட்சி பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ ரெண்டு பேர் தான் இருந்தாங்க. ரெண்டு பேருமே டவுன் ஆயிட்டாங்க. எப்போது? மூன்றாம் நூற்றாண்டுடைய இறுதியில், கடைசியில். அந்த நேரம் பார்த்து சந்திரகுப்தர் அப்படிங்கிற குப்த அரசர் என்ன பண்ணுறாருன்னா குப்த வம்சத்தை உருவாக்கியவர். உருவாக்குனாரான்னு கேட்டால் இவர் ஆட்சியை தொடங்கினாரு, இவருக்கு முன்னாடியே அரசர்கள் இருக்கிறாங்க. அதாவது ஒரு பெரிய அரசுங்கிற ரேஞ்சு கொண்டு வந்தவர் சந்திரகுப்தர். முதலாம் சந்திரகுப்தர் குறிப்பிட்டு சொல்லணும்னா அவரால் தொடங்கப்பட்ட குப்த வம்சம் இரநூறு ஆண்டு காலம் நீடித்தது. எத்தனை வருஷம்? இரநூறு ஆண்டுகள் ஆட்சி பண்ணியிருக்காங்க. இந்த குப்தர்களை பற்றி தெரிஞ்சுக்க நமக்கு என்னென்ன எவிடன்ஸ் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா நிறைய எவிடன்ஸ் இருக்குது. அதாவது குப்தர்கள்ங்கிறவங்க அந்த நூற்றாண்டில் வாழ்ந்தவங்க தானே. அதாவது கிபி மூன்று அந்த நூற்றாண்டில் வாழ்ந்தவங்க. அப்போ ஏதாவது எவிடன்ஸ் இருந்தால் தானே நம்ம நம்புவோம். அப்போ நிறைய எவிடன்ஸு நம்மக்கிட்ட இருக்குது. என்னென்ன எவிடன்ஸ் இருக்குது? குப்த அரசர்கள் நிறைய தங்கம், வெள்ளி, செப்பு நாணயங்களை வெளியிட்டிருக்கிறாங்க. தங்க நாணயங்களை வெளியிட்டிருக்கிறாங்க, வெள்ளி நாணயங்களை வெளியிட்டிருக்காங்க, செப்பு நாணயம். ஸோ செப்பு காசு நல்லா பாருங்கள், செப்பு காசெல்லாம் வெளியிட்டிருக்க மாட்டாங்கன்னு நினைப்போம், ஆனால் செப்பு காசையும் வெளியிட்டிருக்கிறாங்க. அடுத்தது இரண்டாம் சந்திரகுப்தர்னு ஒரு அரசர் இருந்தார். அவர் உதயகிரி குகை கல்வெட்டை வெட்டி வச்சாரு. யாரு? இரண்டாம் சந்திரகுப்தர். உதயகிரிங்கிறது எங்கே இருக்குன்னா ஒடிசா பக்கம் இருக்கும். ஸோ கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவில் எங்கேயாவது இருக்கும். இங்கே மேப்பில் குறிப்பிடலை, பட் இங்கே ஏதாவது இருக்கலாம் உதயகிரி குகை கல்வெட்டு அப்படிங்கிறது. அடுத்து பாருங்க, சமுத்திரகுப்தருடைய அலகாபாத் தூண் கல்வெட்டு. அலகாபாத்துங்கிறது எங்கன்னா உத்தரப்பிரதேசத்தில் இருக்குது. ஸோ அலகாபாத்தில் சமுத்திரகுப்தர் ஒரு தூண் கல்வெட்டை வெட்டி வச்சிருக்காரு. பேர்லேயே இருக்குது, அது ஒரு தூண், சரிங்களா? அது ஒரு தூணாக வெட்டி வச்சிருக்காரு. அடுத்து பாருங்கள், மெகரையில இரும்பு தூண் கல்வெட்டை வெட்டியிருக்காங்க. மெகரலிங்கிறது எங்கே இருக்குன்னா டெல்லியில் இருக்குது. டெல்லியில் இருக்கிற மெகரலி, அங்கே வந்து இரும்பு தூண் கல்வெட்டை ஒன்று வெட்டி வச்சிருக்காங்க. நல்லா பாருங்கள், இது வந்து இரும்பு தூண், இரும்பால் செய்யப்பட்ட ஒரு தூண். அடுத்து இன்னும் நிறைய இருக்குது. மதுராவில் பாறை கல்வெட்டை செதுக்கி வச்சிருக்காங்க. மதுராங்கிறது எங்கன்னா இங்கே பாருங்கள், இங்கே இருக்குது பாருங்கள் மதுரா, அதாவது டெல்லிக்கு கீழே இருக்குது. அடுத்து பாருங்கள், சாஞ்சி பாறை கல்வெட்டு. சாஞ்சி எங்கே இருக்குது? இங்கே இருக்குது பாருங்கள், மத்திய பிரதேசத்தில் இருக்குது. அடுத்து ஸ்கந்தகுப்தர் வெட்டிய பிதாரி தூண் கல்வெட்டு. பிதாரிங்கிறது எங்கே இருக்குன்னு தெரியல, எங்கள் மேப்பில் போடலை. ஸோ பிதாரி தூண் கல்வெட்டு வந்து ஸ்கந்தகுப்தர். அடுத்து பாருங்கள், கத்வா பாறை கல்வெட்டு, மதுபான் செப்பு பட்டயம். இது எங்கே இருக்குன்னா பஞ்சாப்ல இருக்குது. பஞ்சாப் வந்து எங்கே இருக்குன்னா இந்த ஏரியாவில் இருக்குங்க பஞ்சாப். ஸோ அங்கே ஏதோ ஒரு இடத்துல இருக்குது மதுபான் செப்பு பட்டயம். அடுத்து சோனாபாட் செப்பு பட்டயம், அதுவும் வந்து அங்கே தான் இருக்குது கிட்டத்தட்ட. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நாலந்தா களிமண் முத்திரை பொறிப்பு. நாலந்தா எங்கே இருக்குது? இங்கே இருக்குது பாருங்கள் நாலந்தா. நாலந்தா களிமண் முத்திரை பொறிப்பு. ஸோ இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கல்வெட்டு சான்றுகள், செப்பேடுகள்லாம் கிடச்சிருக்கு. ஸோ எந்தெந்த இடத்துல எது கிடச்சிதுன்னு பார்த்துக்கோங்க. போன குரூப் ஃபோர் தேர்வுலையும் நினைக்கிறேன், குரூப் ஃபோர் தேர்வா குரூப் டூ தேர்வா சரியாக ஞாபகம் இல்லை, மறந்து போச்சு. ஸோ அதில் ஒரு ட்விஸ்ட் வச்சுருந்தாங்க, அதாவது எது இவங்களுடைய சான்றுங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. ஸோ இந்த எவிடன்ஸ் எல்லாம் முக்கியம். இந்த எவிடன்ஸ் மூலமாக தான் அவங்கள பற்றி நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. அடுத்தது இவங்களை குறித்து வேறு என்ன சான்று இருக்குன்னா இலக்கிய சான்று இருக்குது. அதாவது இலக்கிய எவிடன்ஸ் நம்மகிட்ட இருக்குது. என்னென்ன இலக்கியங்களை எழுதியிருக்காங்கன்னா நிறைய இலக்கியங்கள் இவங்க காலத்தில் எழுதியிருக்காங்க. புராணங்கள் இருக்குது பார்த்தீங்களா? அந்த புராணம் எல்லாமே குப்தர் காலத்தில் எழுதப்பட்டது தான். என்னென்ன புராணம் இருக்குது? விஷ்ணு புராணம் இருக்குது, மச்சய புராணம் இருக்குது, வாயு புராணம் இருக்குது, பாகவத புராணம் இருக்குது. இது எல்லாமே புராணங்கள், சரிங்களா? இந்த புராணங்கள் இன்னும் நிறைய இருக்குது, பன்னெண்டு புராணம்னு நினைக்கிறேன். ஆனால் இங்கே கொடுத்துருக்கிறது நாலு புராணம் தான் கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்கள், நாரதர்னு ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து நீதி சாஸ்திரம்னு ஒரு நூல் எழுதியிருக்காரு. நாரதர் நாரதரை வந்து புராண கதைகளை படிச்சிருப்போம், பட் அவங்க காலத்தில் வாழ்ந்திருக்காரு பாருங்க. அவர் நீதி சாஸ்திரம்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு. அடுத்து விசாகதத்தர்னு ஒருத்தர் இருந்தார். அவர் தேவி சந்திரகுப்தம்னு ஒரு புத்தகம் எழுதினார். அடுத்தது அந்த விசாகதத்தரை இன்னொரு புத்தகம் எழுதியிருப்பார், முத்ரா ராட்சசம், அதுவும் விசாகதத்தர் எழுதியதுதான். அடுத்து பாணர்னு ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து ஹர்ஷ சரிதம் அப்படிங்கிற நூல் எழுதினார். இந்த ஹர்ஷ சரிதம்ங்கிறது குப்தர்களுடைய ஆட்சி முடிஞ்சு அங்கே வந்து ஹர்ஷருங்கிற ஒரு ஆட்சி பண்ணியிருப்பார், அதை பற்றி சொல்லக்கூடியது. பட்டு அதாவது ஒரு சில அரசர்கள் வந்து பின்னாடி முன்னாடி வராங்கன்னா அவங்களும் முன்பு என்ன நடந்துகிட்டு இருந்ததுங்கிறத சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அதன் மூலமாகவும் நம்மளால் தெரிஞ்சுக்க முடியுது. அடுத்து பாருங்க, காளிதாசருடைய நாடகங்கள். காளிதாசர் வந்து குப்தர் காலத்தை சேர்ந்தவர். அடுத்தது இரண்டாம் சந்திரகுப்தருடைய ஆட்சி காலத்தில் இந்தியாவுக்கு வந்த சீன பயணி யார்?
பாகியான். பாகியான் அப்படிங்கிறவர் ஒரு பௌத்த மதத்தை சார்ந்த துறவி. அந்த பாகியானும் சில பயணக்குறிப்புகள் எழுதி வச்சிருக்காரு. அதன் மூலமாகவும் நமக்கு தெரிய வருது. அடுத்து என்ன இருக்கு? ஹர்சர் வந்து மூன்று புத்தகம் எழுதியிருக்காரு. ரத்னாவளி, நாகானந்தா, பிரியதர்சிகா. இந்த மூன்று புத்தகமும் ஹர்சர் எழுதிய புத்தகம். இந்த புத்தகம் மூலமாகவும் நமக்கு தெரியுது. அடுத்து இவான் சிங்வாங்னு ஒருத்தர் வந்தார். அவர் எழுதிய சியூக்கிங்கிற ஒரு புத்தகம், அதன் மூலமாகவும் நமக்கு தெரியுது. ஸோ இது எல்லாமே வந்து வரலாற்று எவிடன்ஸ், நமக்கு கிடைச்சிருக்கிற வரலாற்று எவிடன்ஸ். இந்த எவிடன்ஸையும் பார்த்துக்கோங்க, கேட்க வாய்ப்பு இருக்குது. ஸோ குப்தர்களை பற்றி படிக்கும்போது ஏ டு ஜெட் எல்லாமே நமக்கு தெரியுங்க, சரிங்களா? அடுத்தது குப்த வம்சம் எப்படி நிறுவப்பட்டதுங்கிறத பார்த்துடலாம். அதாவது குப்த வம்சத்தை நிறுவியவர் யாருன்னு கேட்டிங்கன்னா ஸ்ரீகுப்தர் அப்படிங்கிறவர், சரிங்களா? அந்த ஸ்ரீகுப்தர்னு ஒருத்தர் இருந்தார். இவர் தான் வந்து குப்த வம்சத்தை உருவாக்கியவர் சொல்கிறாங்க. ஆனால் இவர் அந்த அளவுக்கெல்லாம் பெரிய அரசாங்கத்தை உருவாக்கல, சின்ன அரசாங்கத்தை உருவாக்கிட்டு போயிட்டார். இவர் எங்கே உருவாக்கியிருக்காருன்னா தற்போது இருக்கிற வங்காளம், பீகார் இந்த பகுதிகளை ஆண்டதாக சொல்கிறாங்க. அதாவது பீகார் வங்காளம்லாம் எங்கே இருக்குன்னு அந்த மேப்பில் பாருங்கள். அதாவது இதுதான் பீகார் வங்காளம், இந்த ஏரியாவை வந்து ஆட்சி பண்ணதாக சொல்கிறாங்க. யார்? ஸ்ரீகுப்தர். ஸ்ரீகுப்தர் அந்த ஏரியாவை ஆட்சி பண்ண சொல்கிறாங்க. அடுத்தது இவரை பற்றி சொல்லணும்னா நாணயங்களில் இடம்பெற்ற, அதாவது குப்தர்களுடைய நாணயங்களில் இடம்பெற்ற முதல் குப்த அரசரின் வடிவம் இவர் தான். அதாவது குப்தர்கள் நாணயங்களை விட்டுருக்கிறாங்க, அதில் அரசருடைய வடிவத்தை செதுக்கி வச்சிருக்காங்க. அதில் செதுக்கப்பட்ட முதல் அரசருடைய வடிவம் வந்து ஸ்ரீகுப்தருடைய வடிவம் தான். அடுத்து இவருக்கு பிறகு இவருடைய மகன் ஆட்சிக்கு வராரு. யார்? கடோத்கஜர் அப்படிங்கிறவர். அவரை பற்றிய தகவல்லாம் அதிகமாக இல்லை. ஸ்ரீகுப்தரையும் அவருடைய மகன் கடோத்கஜர் அவரை பற்றியும் கல்வெட்டுகளில் நல்லா பாருங்க, கல்வெட்டுகளில் மகாராஜா அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. கல்வெட்டுகளில் மகாராஜான்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இவங்க ரெண்டு பேர்த்தையும் நம்ம பார்த்தாச்சு. குப்தர் வந்திருக்காரு, அப்புறம் கடோத்கஜர் வந்திருக்காரு. அடுத்து வந்தவர் முதலாம் சந்திரகுப்தர். முதலாம் சந்திரகுப்தருடைய காலம் கிபி முன்னூற்றி பத்தொம்போதுலேருந்து முன்னூற்றி முப்பத்தைந்து வரை ஆட்சி பண்ணியவர். கிறிஸ்து பிறந்து முன்னூற்றி பத்தொம்போதுலேருந்து முன்னூற்றி முப்பத்தி அஞ்சு வரைக்கும் ஆட்சி பண்ணியிருக்காரு. இவரை பற்றி சொல்லணும்னா குப்த வம்சத்தை அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போனவரே இரண்டாம் சந்திரகுப்தர் தான். எப்படி எடுத்துகிட்டு போயிருக்காரு அப்படின்னா, அப்போ இருந்த புகழ்பெற்ற ஒரு அரசு வந்து லிச்சாவின் ஒரு அரசு. இந்த லிச்சாவிங்கிற அரசு எங்கே இருந்ததுன்னு கேட்டிங்கன்னா, இங்கே வந்து நேபாளம் இருக்குங்க. இது வந்து நேபாளம். இந்த நேபாளத்துக்கும் கங்கை நதிக்கும், அதாவது கங்கை நதி இப்படி ஓடிட்டு இருக்கும், உத்தரப்பிரதேச உருவாக்கி இப்படி போகும். இங்கே இங்கே இந்த கங்கை நதிக்கும் நேபாள இடைப்பட்ட பகுதியாக இருந்தது தான் லிச்சாவி அப்படிங்கிற ஒரு அரச மரபு. அந்த மரபில் வந்த குமாரதேவி அப்படிங்கிறவங்கள திருமணம் பண்ணியிருக்காரு. குமாரதேவி அப்படிங்கிறவங்கள முதலாம் சந்திரகுப்தர் திருமணம் பண்ணியிருக்காரு. அதனால் என்ன ஆயிருக்கு அப்படின்னா, அந்த குடும்பத்தோட சப்போர்ட்டோட, அந்த குடும்பம் வந்து ஒரு பெரிய குடும்பம், அந்த குடும்பத்தோட சப்போர்ட்டோட வட இந்தியாவில் இருந்த சின்ன சின்ன அரசுகள், பல சிற்றரசுகள் எல்லாத்தையுமே காலி பண்ணி அதை ஒரு பேரரசாக மாற்றி அதனுடைய அரசராக தன்னை வந்து முடிசூட்டி கொண்டிருக்காரு. யாரு? முதலாம் சந்திரகுப்தர். அடுத்து இவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா தங்க நாணயங்களை வெளியிட்டுறார். நிறைய தங்க நாணயங்களை வெளியிடுறாரு. அந்த தங்க நாணயங்களில் இவருடைய உருவம் யாரு? சந்திரகுப்தருடைய உருவம், குமாரதேவி இவருடைய மனைவி, அவருடைய உருவத்தையும் செதுக்கி வச்சிருக்கிறாங்க. அதில் ஒரு வாசகம் லிச்சாவையா அப்படிங்கிற ஒரு வாசகத்தையும் பொறிச்சு வச்சிருக்கிறாங்க. இந்த லிச்சாவையாவை நம்ம முன்னாடியே பார்த்தோம் இல்லையா, பழமையான கணசங்கங்களில் ஒன்று. கணசங்கம் அப்படின்னா அதாவது பல சின்ன சின்ன இனங்களுடைய கூட்டமைப்பு தான் கணசங்கம் சொல்லுவாங்க. இது வந்து அந்த காலத்தில் ஃபேமஸாக இருந்தது. அதாவது பல்வேறு இனங்கள் வந்து ஒன்றா கூடி அவங்க வந்து ஒரு கூட்டமைப்பாக இருப்பாங்க. அந்த ஏரியாவில் யாரும் போர் தொடுத்து வரக்கூடாது, அப்படி வந்தாலும் அவங்கள தற்காத்து கொள்வதற்காக, சரிங்களா, பல கம்யூனிட்டி சேர்ந்து ஒரு குழுவாக மாறி இருப்பாங்க. அதான் கணசங்கம். அப்படி இருந்த கணசங்கம் ஒன்று தான் வந்து லிச்சாவி. இது பழமையானது. ஸோ இது எங்கே இருந்ததுன்னு நம்ம பார்த்துட்டோம். அடுத்து வந்தவர் யாருன்னா சமுத்திரகுப்தர். அதாவது முதலாம் சந்திரகுப்தருடைய மகன் சமுத்திரகுப்தர். இவருடைய காலம்னு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி முப்பத்தைந்து முதல் முந்நூற்றி எண்பது வரைக்கும் ஆட்சி பண்ணியிருக்காரு. ஸோ இவரை பற்றி சொல்லணும்னா குப்த அரச வம்சத்தின் தலை சிறந்த அரசர். ஸோ இதை கேட்பாங்க, குப்த வம்சத்துடைய தலை சிறந்த அரசர் யாருன்னு கேட்பாங்க. யாரு? சமுத்திரகுப்தர். இந்த சமுத்திரகுப்தரை பற்றி நம்ம எப்படி தெரிஞ்சுக்க முடியுதுன்னா, அலகாபாத் தூண் கல்வெட்டுன்னு ஒன்று இருக்குது. இது எங்கே இருக்குன்னா உத்தரப்பிரதேசத்தில் இருக்குது. அந்த அலகாபாத் தூண் கல்வெட்டில் இவருடைய சாதனைகளை செதுக்கி வச்சிருக்கிறாங்க. இவருடைய சாதனைகளை யார் சொல்லியிருக்காங்கன்னா, இவருடைய அவைக்கள புலவராக இருந்த ஹரிசேனர் அப்படிங்கிறவர். இந்த ஹரிசேனர் இந்த சமுத்திரகுப்தர் என்னென்ன பண்ணாரு அப்படிங்கிறத புகழ்ந்து கவிதையை எழுதியிருக்காரு. அந்த கவிதையை அலகாபாத் தூண் கல்வெட்டில் செதுக்கி வச்சிருக்கிறாங்க. இதை வந்து பிரயாகை மெய்கீர்த்தின்னு சொல்லுவாங்க. அலகாபாத் தூண் கல்வெட்டு நம்ம சொல்கிறோம், அதை வந்து பிரயாகை மெய்கீர்த்தின்னு சொல்லுவாங்க. இதை வந்து சமஸ்கிருதத்தில் வந்து பிரசஸ்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பிரசஸ்தி அப்படிங்கிறது ஒரு சமஸ்கிருத வார்த்தை. இதோடைய அர்த்தம் என்னன்னா, ஒருத்தரை பாராட்டி புகழ்றது. அதாவது என்னுடைய அரசர் இப்படியெல்லாம் பண்ணியிருக்காரா, இப்படியெல்லாம் சாதனை பண்ணவர்றா அப்படின்னு புகழ்ந்து சொல்கிறது தான் பிரசஸ்தி. தமிழில் வந்து மெய்கீர்த்தின்னு சொல்லுவாங்க. அந்த அலகாபாத் மெய்கீர்த்தி சமுத்திரகுப்தரை பற்றி சொல்லுதுங்க. இந்த சமுத்திரகுப்தருடைய சாதனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து ஒரு மகத்தான போர் தளபதி, மிக ஒரு மிகப்பெரிய போர் வீரர். இவர் அரசராக பொறுப்பேற்ற உடனே நாடு முழுக்க படை எடுத்துகிட்டு கிளம்பிட்டார். அதாவது இவங்க குப்தர்கள் இருந்தவங்க இந்த ஏரியாவில் இருந்தாங்க. ஆனால் என்ன பண்ணுறாங்க, படையெடுத்துட்டு இந்த ஏரியாவுக்கும் போகிறாரு, இந்த ஏரியாவுக்கும் வராரு, தென்னிந்தியாவுக்கும் வராரு, வட இந்தியா மேலேயும் படையெடுத்து போகிறாரு. அப்போ கணக்கு போட்டு பார்க்கும்போது தென்னிந்தியாவின் மீது படையெடுத்த முதல் குப்த அரசர் இவர் தான். யார்? சமுத்திரகுப்தர் தான். தென்னிந்தியாவில் அதுவும் குறிப்பாக எங்கே வந்திருக்காரு? பல்லவ நாடு வரைக்கும் வந்திருக்காரு. பல்லவ நாட்டு அரசனாக இருந்தவர் யாருன்னா விஷ்ணுகோபன் அப்படிங்கிறவர். அவரை போய் தோற்கடிச்சு அவரை வந்து கப்பம் கட்டும் அளவுக்கு, அதாவது வரி கட்டுற அளவுக்கு ஆக்கி விட்டுருக்காரு சமுத்திரகுப்தர். விஷ்ணுகோபன் மட்டும் கிடையாது, தென்னிந்தியாவில் இருந்த பன்னெண்டு அரசர்கள். எத்தனை அரசர்கள்? பன்னெண்டு அரசர்கள் எங்கே இருந்தாங்க? ஸோ தென்னிந்தியா இந்த ஏரியாவில் இருந்த பன்னெண்டு, இந்த ஏரியாவுக்கு கீழே இருந்த பன்னெண்டு அரசர்களை சிற்றரசர்களாக மாற்றி அவங்ககிட்ட இருந்து டேக்ஸை கலெக்ட் பண்ணிட்டு இருந்திருக்காரு. அதே மாதிரி வட இந்தியாவில் ஒன்பது அரசர்களை தோற்கடிச்சிருக்காரு. ஸோ நல்லா பார்த்துக்கோங்க, வட இந்தியானா ஒன்பது பேர், தென்னிந்தியானா பன்னெண்டு பேர். ஸோ இப்படி படையெடுத்து போய் நாட்டையே மிகப்பெரிய அளவுக்கு ஆக்கியிருக்கிறாரு சமுத்திரகுப்தர். அது மட்டும் இல்லாமல் பல்வேறு பகுதி மேலேயும் படையெடுத்து போயிருக்கிறாரு. கிழக்கு வங்காளம், அது எங்கே இருக்குன்னா இந்த ஏரியாங்க, இது வந்து கிழக்கு வங்காளம். அடுத்து அஸ்ஸாம், அஸ்ஸாம் வந்து இந்த ஏரியாவில் இருக்குது. அடுத்து நேபாளம், நேபாளம் வந்து இந்த ஏரியாவில் இருக்குங்க. அடுத்து பஞ்சாபுடைய கிழக்கு பகுதி, ஸோ பஞ்சாபுடைய கிழக்கு பகுதி இந்த ஏரியா.
இந்த பகுதியை சார்ந்த அரசர்களும் அவருடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்துட்டாங்க. அடுத்து சமுத்திரகுப்தரை பற்றி சொல்லணும்னா இங்கே பாக்ஸ் கன்னடா கொடுத்துருக்காங்க பாருங்க. சமுத்திரகுப்தர் அப்படிங்கிறவர் ஒரு விஷ்ணு பக்தர். யாருன்னா நாராயணனை கும்பிட்றவங்க, விஷ்ணு பக்தர். இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, அந்த காலத்தில் அரசர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுடைய பவரை காட்டுறதுக்காக குதிரைகளை பலியிடக்கூடிய வேள்விகளை பண்ணுவாங்க. இந்த வந்து அசுவமேத யாகம் சொல்லுவாங்க. குதிரைகளை பலியிடுவாங்க. அந்த குதிரைகளை பலியிடக்கூடிய முறையை மீண்டும் நடைமுறைப்படுத்தியவர் சமுத்திரகுப்தர். மீண்டும் அதை கொண்டு வராப்ல. இவரும் தங்க நாணயங்களை வெளியிடுறாரு. இவர் வெளியிட்ட நாணயங்கள்ல எப்படி இருக்குது தெரியுங்களா? இவர் வீணை வாசிப்பது போன்ற உருவம் உள்ளது. அப்படியே வீணையை ஒரு கையில் பிடிச்சிட்டு அப்படியே பாட்டு பாடுறது போல வச்சிருக்காங்க போல இருக்கு. வீணையை வாசிச்சுட்டு இருந்திருக்காரு. எவ்வளோ ஒரு கலை ரசிகர் பாருங்க. இவர் ஒரு கவிதை பிரியரும் கூட. இவருக்கு கவிதைன்னா ரொம்ப பிடிக்குமா, இசையும் ரொம்ப பிடிக்குமா. இவருக்கு ஒரு பட்டம் இருக்குது, கவிராஜான்னு ஒரு பட்டம் இருக்குது. கவிதை இசையை ரொம்ப நேசித்ததால் கவிராஜாங்கிற பட்டத்தை கொடுத்துருக்காங்க. ஸோ TNPSCயில் கொஸ்டின் கேட்பாங்க, கவிராஜா யாருன்னு கேட்பாங்க. யாரு? சமுத்திரகுப்தர். அடுத்து இவருடைய சமகாலத்தைச் சேர்ந்தவர் யாருன்னா இலங்கையைச் சேர்ந்த அரசன் ஸ்ரீ மேகவர்மன் அப்படிங்கிறவர். இந்த மேகவர்மன் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பௌத்த அரசன், பௌத்த மதத்தை சார்ந்தவர். இவர் சமுத்திரகுப்தருடைய சமகாலத்தைச் சேர்ந்தவர் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து இவருக்கு பிறகு வந்தவர் இரண்டாம் சந்திரகுப்தர். இவர் சமுத்திரகுப்தருடைய மகன். இவருடைய காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எண்பது டு நானூற்றி பதினைந்து. இவரை விக்ரமாதித்யர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம விக்ரமாதித்யன் கதையெல்லாம் படிச்சிருப்பீங்க இல்லையா? அதாவது விக்ரமாதித்யன் அரசனுடைய கதைகள்னு சொல்லி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான கதையை படிச்சிருப்போம்ல, அந்த கதை வந்து இவர் மேலே எழுதப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. அந்த கேரக்டர் இவர் தான். இவரும் நிறைய போர் பண்ணியிருக்காருங்க. இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, சாகர்கள் அப்படிங்கிற ஒரு கம்யூனிட்டி இருந்தது வட இந்தியாவில், அவங்கள தோற்கடிச்சிருக்காரு. அதனால் இவருக்கு சாகரிங்கிற பட்டமும் கொடுத்துருப்பாங்க. அடுத்து மேற்கு மாளவம், மேற்கு மாளவம் குஜராத் அந்த ஏரியாவையும் பிடிச்சிருக்காரு. தென்னிந்தியாவில் என்ன பண்ணியிருக்காருன்னா, தென்னிந்தியாவில் இருந்த அரசர்களோட நட்புறவோடு இருந்திருக்காரு. சரிங்களா? அதாவது இரண்டாம் சந்திரகுப்தர் என்ன பண்ணியிருக்காரு, நட்புறவோடு இருந்திருக்கிறாரு. அதுவே வந்து சமுத்திரகுப்தர் வந்து எல்லாத்தையும் தோற்கடிச்சிருக்காரு. ஸோ ஆப்போசிட்டாக இருக்காங்க பாருங்க. இந்த இரண்டாம் சந்திரகுப்தர் என்ன பண்ணியிருக்காருன்னா, டெல்லியில் இருக்கிற குதுப்மினார், அதுக்கு பக்கத்தில் இருக்கிற இரும்பு தூண், அதை உருவாக்கினார்னு சொல்கிறாங்க. உருவாக்கியவர் யாரு? இரண்டாம் சந்திரகுப்தர் உருவாக்கியிருக்கிறாரு. அந்த இரும்புத்தூண் இன்னைக்குமே இருக்கு. இன்னைக்கு லெவலில் அந்த இரும்புத்தூண் அப்படியே இருக்குங்க, துரு பிடிக்காமல் இருக்கு. இவருடைய காலத்தில் தான் பாகியான் அப்படிங்கிற சீன பயணி இந்தியாவுக்கு வந்திருக்காரு. அவர் நிறைய குறிப்புகள் எழுதி வச்சிருக்காரு. இந்த விக்ரமாதித்யரை பற்றி சொல்லும் பொழுது இவருடைய அவையில் புகழ்பெற்ற அறிஞர்கள், புலவர்கள் எல்லாருமே இருந்திருக்கிறாங்க. அதாவது அறிஞர்கள் இருந்திருக்கிறாங்க, புலவர்கள் இருந்திருக்கிறாங்க, எழுத்தாளர்கள் இருந்திருக்கிறாங்க, கலைஞர்கள் இருந்திருக்கிறாங்க. இவங்களை நவரத்தினங்கள்னு சொல்லுவாங்க. அதாவது ஒன்பது பேர்.
நவரத்தினங்கள் ஒன்பது பேர் இருந்திருக்காங்க. அவங்க யார் யாருங்கிறதையும் டிஎன்பிஎஸ்சியில் கேட்பாங்க. இவங்க யார், எதோட தொடர்புடையவங்கன்னு கேட்பாங்க, பார்த்துக்கோங்க. காளிதாசர் அப்படிங்கிறவர் புகழ்பெற்ற சமஸ்கிருத புலவர், எல்லாருக்குமே தெரியும். ஹரிசேனர், இவரும் ஒரு சமஸ்கிருத புலவர். அடுத்து பாருங்க, அமரசிம்ஹர்னு ஒருத்தர் இருந்திருக்கார். இவர் வந்து அகராதியியல் ஆசிரியர். அகராதியியல் ஆசிரியர்னா அகராதி பண்ணுவார்னு நினைக்காதீங்க. அகராதிங்கிறது ஒரு இலக்கண நூல். அந்த மாதிரியான இலக்கணங்களை உருவாக்கியிருக்கிறாரு அமரசிம்ஹர். அடுத்து தன்வந்திரி, தன்வந்திரிங்கிறவர் ஒரு மருத்துவர். அடுத்து காக பானகர்னு ஒருத்தர் இருந்திருக்காரு, இவர் சோதிடர். சங்குன்னு ஒருத்தர் இருந்திருக்காரு, இவர் வந்து கட்டடக்கலை நிபுணர். அடுத்தது வராகமிகினர், இவர் வந்து ஒரு வானவியல் அறிஞர். வராச்சின்னு ஒருத்தர் இருந்திருக்காரு, பேர்லாம் எப்படி வச்சிருந்திருக்காங்க பாருங்க, வராச்சி. இவர் வந்து இலக்கண ஆசிரியர் மற்றும் சமஸ்கிருத புலவர். அடுத்து விட்டல் பட்டர்னு ஒருத்தர் இருந்திருக்கார், இவர் வந்து மாய வித்தைக்காரர். ஸோ இந்த ஒன்பது பேரும் விக்ரமாதித்தருடைய காலத்தில் நவரத்தினங்களாக இருந்திருக்கிறாங்க. இந்த விக்ரமாதித்தருக்கு பல பட்ட பேர் இருக்குங்க. மனுஷன் பட்டமாக வாங்கி சேர்த்திருப்பார் போல இருக்கு. என்னென்ன பட்டம் இருக்குது? விக்ரமாதித்தர்னு ஒரு பட்டம் இருக்குது, நரேந்திர சந்திரர்னு ஒரு பட்டம் இருக்குது, சிம்ம சந்திரர்னு ஒரு பட்டம் இருக்குது, நரேந்திர சிம்மர்னு பட்டம் இருக்குது, விக்ரம தேவராசர், தேவகுப்தர், தேவஸ்ரீ, எல்லா பட்டத்தையும் இவரே வாங்கிட்டார் போல இருக்கு. சரி, ஓகேங்க, இவருக்கு பட்ட பேர் வாங்கியிருக்காரு. அடுத்து இவருக்கு பிறகு வந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா முதலாம் குமாரகுப்தர், இவருடைய மகன். இந்த முதலாம் குமாரகுப்தர் தான் நாலந்தா பல்கலைக்கழகத்தை உருவாக்கியவர்னு சொல்கிறாங்க. நாலந்தா பல்கலைக்கழகத்தை உருவாக்கியவர் யாரு? முதலாம் குமாரகுப்தர். இதை டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க, பார்த்துக்கோங்க. அடுத்து இவருக்கு பிறகு வந்தவர் ஸ்ரீ கந்தகுப்தர். ஸ்ரீ கந்தகுப்தர் காலத்தில் ஹீனர்கள் அப்படின்னு ஒரு கம்யூனிட்டி இருந்தது. இவங்க வந்து மத்திய ஆசியாவிலிருந்து அப்படியே ஜம்மு காஷ்மீர் வழியாக இந்தியாவுக்குள்ள என்டர் ஆகிட்டாங்க. ஸோ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இவர் மேலே படையெடுத்து வர்றாங்க. இவர் எப்படியோ தடுக்கிறாரு தடுக்கிறாரு ஆனால் பன்னெண்டு வருஷம் கழித்து திரும்பவும் வர்றாங்க. அப்போ இவரால் தடுக்க முடியல. ஸோ குப்த பேரரசு படிப்படியாக வீழ்ச்சியை அடையுது. அந்த ஹீனர்களுடைய கட்டுப்பாட்டில் போயிட்டாங்க. ஹீனர்களுக்கு காசு கொடுத்துட்டு அவங்களுடைய கட்டுப்பாட்டில் இவங்க வர்ற மாதிரி ஆயிடுச்சு. அடுத்து வந்த அரசர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாலாதித்யர். இந்த பாலாதித்யருக்கு இன்னொரு பேர் இருக்குது, முதலாம் நரசிம்மகுப்தர். முதலாம் நரசிம்மகுப்தர் யாருன்னு கேட்பாங்க, பாலாதித்யர். இவர் தான் கடைசி பேரரசர். நல்லா பாருங்க, கடைசி பேரரசர் தான், கடைசி அரசர் கிடையாது. இவருடைய காலத்தில் இவர் பௌத்த மதத்துக்கு மாறுறாரு. அதாவது இதுவரைக்கும் இருந்த குப்த அரசர்கள் எல்லாமே இந்து மதத்தை சார்ந்தவர்கள், அதாவது வேத மதம் சொல்லுவாங்க. ஆனால் இவர் வந்து பௌத்த மதத்தை சார்ந்தவராக இருக்கிறாரு. இவர் அப்போ ஹீனர்களுடைய தலைவராக இருந்த மிகிரகுலர் அப்படிங்கிறவருக்கு கப்பம் கட்டிட்டு இருக்காரு. அதாவது அவருக்கு காசை கொடுத்துக்கிட்டு அவருக்கு கீழே இவர் வந்து ஒரு சிற்றரசர் மாதிரி இருக்கிறார் பாலாதித்யர். மிகிரகுலர் என்ன பண்ணுறாருன்னா பௌத்த மதத்தை பகைமையோடு பார்க்குறாரு. அதாவது பௌத்த மதத்துக்கு எகென்ஸ்ட் அவர். ஸோ இந்த பாலாதித்யர் என்ன பண்ணுறாருன்னா மனசுடைஞ்சு போகிறாரு. நம்ம ஃபாலோ பண்ணுற பௌத்த மதத்தை இவன் வந்து அவமானப்படுத்துறானே அப்படின்னு சொல்லிட்டு பாலாதித்யர் ஒரு கட்டத்தில் என்ன பண்ணுறாருன்னா மிகிரகுலரையே கைது பண்ணிடுறாரு. ஆனால் மிகிரகுலர் சதி வேலையை பார்த்து விட்டு பாலாதித்யரை மகதத்திலேருந்து வெளியே அனுப்புகிறாரு. மகதம் அப்படிங்கிறது பீகார் பக்கத்தில் இருக்குது. அதுதான் வந்து ஹெட் ஆஃபீஸு. எதுக்கு? குப்தர்களுடைய ஹெட் ஆஃபீஸு. ஸோ அங்கேருந்து வெளியமிச்சிடுறாரு. அதுக்கு பிறகு அரசராக வந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா விஷ்ணுகுப்தர். விஷ்ணுகுப்தர் தான் கடைசி அரசன், குப்த வம்சத்துடைய கடைசி அரசன். ஸோ அவரோட குப்தர்களுடைய ஆட்சியானது முடிஞ்சிருச்சு. சரிங்களா? இப்படி சில முக்கியமான அரசர்கள் இருக்கிறாங்க. அந்த அரசர்களை மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டா போதும். அடுத்த வீடியோவில் குப்தர்களுடைய ஆட்சியை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஒரே வீடியோவில் எல்லாத்தையுமே சொல்லணும்னு சொன்னால் கண்டிப்பாக உங்களால் கவனிக்க முடியாது. ஸோ இது வரைக்கும் குப்த அரசர்களை பற்றி நீங்கள் முழுமையாக பார்த்துருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். எத்தனை பேர் வீடியோவை முழுமையாக பார்த்தீங்க? முழுமையாக பார்த்துருந்தா மறக்காமல் கமெண்டில் போட்டுவிடுங்க. அடுத்து குப்தர்களுடைய ஆட்சியை வந்து நம்ம செப்பரேட்டாக ஒரு வீடியோவை போட போகிறோம். அந்த வீடியோக்கான லிங்கை இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் கொடுத்துருவேன், ப்ளஸ் எண்டு ஸ்க்ரீன்லையும் கொடுத்துருவேன். நீங்கள் இந்த வீடியோவை அப்போ பார்க்குறீங்கன்னா நீங்கள் இதனுடைய கண்டினியூட்டியை பார்க்கணுன்னா டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட் கமெண்ட்லையும் இருக்க லிங்கை கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். சரிங்க, நல்லா படிங்க, ஆல் the best. அடுத்த வீடியோ தொடர்ச்சியில் நம்ம மீண்டும் சந்திப்போம். அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் Kumar. சரிங்க, அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.